ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணியளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்ற அவர் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐந்து முப்பது மணி அளவிலே மீனத்திலிருந்து மேஷத்திற்கு அவர் பெயர்ச்சியாகின்றார். மேஷத்திலிருந்து அவர் மீண்டும் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு காலை எட்டு மணி அளவிலே மேஷத்திலிருந்து மீனத்திற்கே அவர் பெயர்ச்சியாகின்றார். மீண்டும் அவர் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் பூர்ணமாக மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு முழுமையாக பெயர்ச்சியாகி விடுகின்றார். இடையிலே நான்கு மாதம் மேஷராசிக்கு வந்து பிறகும் அவர் மீனராசிக்கு செல்கின்றார். கிட்டத்தட்ட இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம், இடையிலே ஒரு நான்கு மாதத்தை தவிர்த்து பார்த்தால் மூன்று ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். சனியை பற்றி பெரிதாக நாம் அனைவருக்கும் எதுவும் சொல்ல தேவையில்லை, அவரை பற்றி அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவருடைய குணங்கள், காரகத்துவங்களை பற்றி சொல்ல இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் வலிமை பெற்று சுபபலம் பெற்றிருந்தால் குரு சம்பந்தமோ அல்லது சுக்கிர சம்பந்தமோ அல்லது புதன் சம்பந்தமோ ஏதோ மற்றொரு வகையில் அவர் சுபமாக இருந்தால் அவருடைய காரகத்துவங்களான ஆயுள், ஆரோக்கியம், தொழில், கரியர் என்று சொல்லக்கூடிய தொழில், ஜீவனம், வருமானம், உயர் பதவி, பெரிய அந்தஸ்து, கௌரவம், மக்கள் தொண்டு, மக்கள் தலைவர், மிக மிக பெரிய பதவிகளெல்லாம் நிச்சயமாக அவர் கொடுத்து அழகுபடுத்துவார் என்பதே உண்மையாகும். அதே வேளையில் அவர் பலவீனப்பட்டிருந்தால் வீணான உழைப்பு, மரணம், உடல் நோய், அலைச்சல், திருச்சல், பணம் சம்பாதிப்பதில் மிக மிக பெரிய பிரச்சனைகள், அது மட்டுமில்லாமல் பொய் பேசுவது, ஏமாற்றுவது, கலகம் செய்வது, அந்த தவறுதலான வழிகள் மூலமாக கடைசியில் சிறை தண்டனைக்கு சிறைக்கு செல்வது போன்ற எண்ணற்ற சங்கடங்களையும் எண்ணற்ற மைனஸ் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய எண்ணற்ற பலவீனமான பலன்களை நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு செய்வார். எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவர்களால் பெரிய அளவில் வெற்றி செய்ய வெற்றி அடைய முடியாது. அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியத்தில் தடை, தாமதம் என்று என்னென்ன இருக்கின்றதோ ஒரு மனிதனை வீழ்த்துவதற்கு அத்தனை விதமான சங்கடங்களையும் அவர் பலம் இல்லாமல், அதாவது சுபபலம் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கட்டாயம் செய்வார் என்பதைப் போல அவர் சுபபலம் பெற்றிருந்தால் சகல விதமான சௌபாகியங்களையும் யோகத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் தான். ஆனால் அவர் ஜாதகத்தில் ஜனன காலத்தில் சுபபலம் பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இன்னொரு விஷயமும் உண்டு. சனி பகவான் ஆன்மீகத்திற்கு சம்பந்தமானவர் என்று. ஆன்மீகம் இரண்டு விதமான விஷயங்கள் உண்டு. ஒன்று, சகல விதமான சௌபாகியங்களையும் அனுபவித்துவிட்டு எவ்வளவுதான் அனுபவித்தாலும் ஆசை தீராது என்ற மிக மிக மெச்சூரிட்டியான, அதாவது வந்து பெரிய உணர்ந்து உணர்ந்து இது இவ்வளவுதான் என்று உணர்ந்து மனப்பூர்வமாக எல்லாத்தையும் அனுபவித்து விட்டு இது துறவு செல்வது என்பது உயர்ந்த நிலை. அது வேறு நிலை. எதுவுமே கிடைக்காமல் எவ்வளவு முயற்சி பட்டும் தோல்வி அடைந்து விரக்தியில் காவி துண்டு கட்டிக்கொண்டு நானும் ஆன்மீகத்துக்கு சென்று விட்டேன் என்பது வேறு நிலை. சனி பகவானும் உயர்ந்திருந்தால் பல வகையில் நாம் பார்ப்பது போல எவ்வளவு பெரிய பெரிய மனிதர்களாகவும் கோடிக்கணக்கான சொத்துக்களாக இருந்தாலும் துச்சமான உதறிவிட்டு செ செல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அது உயர்ந்த தரமான ஆன்மீகமாகும். தோல்வியில் அடைந்து எதுவும் நமக்கு முடியாது என்று ஒரு காவி துண்டை கட்டிக்கொண்டு நானும் ஆன்மீகத்துக்கு நுழைந்து விட்டேன் என்று சொல்லக்கூடியது இயலாமை. சனி பகவான் பலவீனமாக இருந்தால் இயலாமையால் ஆன்மீகத்துக்கு செல்வார்கள். ப பலமாக வலிமையாக சுபமாக பெற்றிருந்தால் எல்லாம் முடிந்தும் எல்லாம் இருந்தும் ஆன்மீகத்துறைக்கு செல்லக்கூடிய அமைப்பும் சனி பகவான் செல்வார் என்பதே அடிப்படை விஷயமாகும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது இரண்டு குரு பயிற்சிகளையும் ராகு கேது இரண்டு ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.